ஏடி குட்டா இந்த நேரம்? எங்க ஆத்தா வீட்டுல வேலை சொல்லிச்சு, அதான் நேரமாச்சு.
மொட்டை மொட்டை அரிசி, புட்டு பானை அரிசி, குட்ட குட்ட குனிவா கூணு போட்ட கிழவி.
பாம்பு டான்ஸ் ஆட சொன்னா பள்ளி டான்ஸ் ஆடுறாடி.
அடுத்து சிக்கிறவங்க பாட்டு பாடணும். நீ சொல்லுடி.
மொட்டை மொட்டை அரிசி, புட்டு பானை அரிசி, குட்ட குட்ட குனிவா குன்னு போட்ட கிழவி.
பாடுக்கா, பாடு பாடு.
ஒளி படைத்த கண்ணினாய் வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா. ஐயோ,
இப்படி பாடினா கண்ணை எப்படிமா வருவான்?
அக்கா அலர்னா அலர்ல அல கூட ஓடி போச்சுடு.
It is none of your business.
பன்னு பிசினஸும் இல்ல, ரொட்டி பிசினஸும் இல்ல.
You stupid.
அடிக்கடி உங்க பேரே திரும்ப திரும்ப சொல்லிக்கிறீங்களே.
அக்கா கோபப்பட்டாலும் பாட்டு பின்னிட்டாங்க.
குப்பத்து பசங்கங்கிறது சரியாதான் இருக்கு.
குப்பத்து பசங்க, குப்பத்து பசங்க, குப்பத்து பசங்களா, குப்பத்து பசங்களா.
நீங்களா கொஞ்சம் இருங்க. நீ பாடுமா.
சா ஜா
ஜா இல்லம்மா, சா
சா ஜா
ரி ரி கா
கா.
கொஞ்சம் இருங்க, இதோ வந்துட்டேன்.
பாட்டா கத்துக்கிற பாட்டு. இப்ப கத்து கத்து கத்து, இப்ப கத்து.
டேய் விச்சு, என்னடா இது கர்மம். ச்சே ச்சே ச்சே. குழந்தை முத முதல்ல பாடம் கத்துக்க வந்திருக்கா, ஏன்தான் இப்படி அழும்பு பண்ணிட்டு இருக்கியோ?
கழுத குரலில் கட்டழகே பாட்டு பாடுதான், காக்கா குருவி கூட்டம் எல்லாம் பயந்து ஓடுதான், பயந்து ஓடுதான், போடு பயந்து ஓடுதான், பயந்து ஓடுதான்.
கிண்டலுக்கும் கேலிக்கும் ஒரு அளவு இல்ல. உங்களுக்கு என்னடா தெரியும் சங்கீதத்தை பத்தி?
நிஜமாவே நீ உயிரை விட்டுருவியா?
என்ன மேரி அப்படி சொல்லிட்ட? மேரி இங்க பார், உனக்காக என் உயிரை விடணுமா இல்ல என் உயிரை அதை எடுக்கணுமா? இந்த மரத்தை வெட்டணுமா, மலையை குடையணுமா, இல்ல இந்த மரத்திலேயே ஒரு முந்திரியா காய்ச்சி தொங்கணுமா? சொல்லு மேரி, உனக்காக நான் எது வேணாலும் செய்யறேன்.
எனக்காக வேண்டி நீ ரொம்ப ஒண்ணு கஷ்டப்பட வேணாம். உன்னையே ஒண்ணு பண்றியா? எங்க இத சாப்பிடு.
என்னது ஒரே நாத்தம் கன்றாவி.
இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வராது.
என்ன சரிப்பட்டு வராது? ஏன் சரிப்பட்டு வராதுன்னு கேக்குறேன்.
அக்ரஹாரத்துக்கு மருமகளா போக ஆசைப்படுறியே, ஆயுள் பூரா அகத்திக்கீரையே ஆறுன சோறும் தான் கிடைக்கும்னு என் ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னது சரியாதான் இருக்கு. இது சரிப்பட்டு வராதுப்பா.
சொல்லிட்டாங்களா? சொல்லிடுவாங்களே. அட கடவுளே, காதல கூட சாப்பாடு பிரச்சனை. மேரி இத பார், நீ காலம் பூரா கருவாடு திங்க நான் ஏற்பாடு பண்றேன், அத பத்தி நீ கவலைப்படாத.
நான் மட்டுமா? எங்க இந்த மீனை சாப்பிடு.
சாப்பிடுமா? உனக்காக நான் மீன் மட்டும் இல்ல, நான் உனக்காக பாம்பு கூட சாப்பிடுவேன்.
ஏண்டா அப்படி மூச்சு ஏற இறங்க ஓடி வர்ற?
எங்க வாப்பா கடையில இருந்து சுவரொட்டி கொண்டு வந்திருக்காண்டா. சுட்டு தம்மாடா. ஊரொட்டியா? ஆமாண்டா. டேய், எவனாவது வால் போஸ்டர் வருத்த திம்மனா?
அபிஷ்டு சுவரொட்டின்னா அறுத்து வீசினா செவர்ல பட்டக்குன்னு ஒட்டிக்கும், வறுத்து விழுங்கினா வயித்துல லபக்குன்னு போயிடும்டா.
அட ஆட்டிரல.
ஆமா. டேய் சுட்டு திங்க சுள்ளிக்கு எங்கடா போறது?
இது உனக்குடா ரமேஷ், இது உனக்குடா ஞானம், அப்துல்லா இது உன் பங்கு, இது உனக்குடா கோபாலா, இது எனக்கு, இது சாமிக்கு.
சாப்பிடு.
டேய், நம்ம ரெண்டு பேரும் அம்மா அப்பா விளையாட்டு விளையாடலாமா? நான் தான் அம்மாவா, நீ தான் அப்பாவா? நான் தான் வீட்டுல சோறு போயிருப்பேனா? அப்பனா நான் வேலைக்கு போயிட்டுட்டா? ஏய் சோறக்கு வீடு.
இந்த பக்கம்.
அப்பாடி, வேலை முடிஞ்சு வந்த இந்த அடி பூ. வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? ஐயோ பாவம், முகமெல்லாம் வேர்த்திருக்கு. வீட்டுல சாப்பாடுலாம் செஞ்சாச்சு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாமா? இந்தாங்க குழம்பு. சாப்பிட்டாச்சு, படுக்க போட்டு படுப்போமா? சி, யாராவது சாப்பிட்டானே படுப்பாங்களா? பின்ன கொஞ்ச நேரம் பேசிட்டு தானே படுப்பாங்க. அது உங்க வீட்டுல எங்க அப்பா சாப்பிட்ட உடனே படுத்துருவார். சரி படுத்துக்கோங்க வா. படுத்தாச்சு. அப்புறம் விளக்கு அணைக்கணும். விளக்கு அணைச்ச அப்புறம் தெரியலையே. சரி வா தூங்கு. சரி தூங்கு. சரி. ஐயோ,
என்னடா சின்ன குட்டை, என்ன பண்ற?
நீங்க என்ன பண்றீங்க? அவங்க அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுறாங்க.
விளையாடலாம் தான் பாக்குறேன், வரமாட்டேன்றால.
இவனும் அப்படிதான் மாமா, எப்ப பார்த்தாலும் சண்டை.
ஏன் சுப்பையா, அந்த வெள்ளை வேட்டி வீடு வந்து சேரலையே?
சாமி, இல்லைங்க, ஆத்தாட்ட கொடுத்துட்டேன் சாமி.
போன வாரமே எண்ணி 12 துணி காணான்னு சொன்னானா? ஆமா, செலவு துணியா இருக்கு நம்மளுதான்.
இல்லைங்க, பிரசிடண்ட் டேவிட் ஐயா வீட்டுக்குங்க.
சரி, சாயங்காலம் வீட்டுக்கு வா, வந்து அழுக்கு எடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போ.
சரி சாமி.
என்ன சுப்பையா, எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேங்க.
டீ சாப்பிடுறியா?
ஆமாங்க.
சாப்பிடு சாப்பிடு. பன்னு?
ஐயோ வேணாங்க, எதுக்கு வேணாங்க.
நாகப்பா, சுப்பையாக்கு 2 பன்னு போடு.
ஐயோ வேணாங்க, எதுக்கு வேணாங்க.
சாப்பிடு சுப்பையா, சாப்பிடு.
சுப்பையா, என் ரெண்டு பனியனையும் கரப்படுத்திட்டே சுப்பையா.
அடுத்த சலவையில சரிப்படுத்திடுறேங்க.
சரி பண்ணு, சரி பண்ணு, சரி பண்ணு, சரி பண்ணு.
இப்ப நான் வர்றேங்க.
அலைஞ்சு வந்திருப்ப, இன்னொரு டீ சாப்பிடு சுப்பையா.
ஐயோ எதுக்கு வேணாங்க, ஐயோ, யார் முகத்துல முழிச்சனும்?
ஒரு டீ போடு.
இன்னொரு ஒரு பண்ணு சாப்பிடு சுப்பையா.
ஐயோ, நெஞ்சு வரைக்கும் இருக்கு.
பரவாயில்ல, ஒரு குச்சி எடுத்து குத்துவோம்.
ஒண்ணுக்கு மேல ஒன்னா ஏறி நிக்குது.
நிக்கத்தானே நிக்குது, படுக்கலையே. டீ சாப்பிட்டது
போறோம், பன்னு சாப்பிட்டது போறோம். அண்ணனுக்கு நேரமாச்சு, போங்கண்ணே போங்கண்ணே போங்க.
போங்க.
Thanks, ரொம்ப thanks.
என்னம்மா பெட்டி நிறைய thanks கொடுக்குறீங்க போல இருக்கு.
சார், என் டேப் ரெக்கார்டர். ஏய் ஏய் மிஸ்டர், ஏய் நில்லு, ஏய் சைக்கிள்.
மன்னிச்சுக்குங்க.
கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் கிடையாதா?
காமன் காமன்
காமன்
அட காமநாயக்கன்பட்டி.
காமநாயகம்பட்டியா? அடடா, அதுக்கு நான் 10 மைல் போகணுமே. நீங்க அதுக்குள்ள அவசரப்பட்டு இறங்கிட்டீங்க.
காமன் சென்ஸ் இருக்கான்னு கேட்டேன்.
காமன் சென்ஸா அம்மாக்கு இல்லடா, அதான் கேக்குறாங்க.
அம்மா பட்டணத்துல இருந்தானே வந்திருக்கீங்க, ஒரு 10-20 கிலோ காமன் சென்ஸ் கொண்டு வந்துட கூடாது? இந்த பட்டிக்காட்டுல வந்து கேட்டா எப்படி?
அது சரி, அம்மா யாரு? இங்க சர்க்கஸ் ஏதாச்சும் நடத்த வந்திருக்காங்களோ?
இல்லடா, நம்ம டேவிட் தங்க மேரி.
அம்மா பட்டணத்துல படிக்கிறாங்க. டேய் படிக்க படிக்க பாவாடா ஏறுது. டேய்
அக்கா என்ன படிக்கிறாங்க?
+2.
சீக்கிரமா MA முடிச்சிடுங்கம்மா.
இடியட்.
அம்மா தாயே, இங்கிலீஷ் அடிச்சு இடுப்பு அடிச்சிடாத. புடி. பாய்.
ஸ்டெப்.
டேவிட் போறாரா? அவ தங்கச்சி என்ன பத்தி வச்சுனா?
ஐயோ மாட்டிக்கிட்டோம்.
வாங்க போய் ஏதாவது சமாளிக்கலாம். வாங்கடா வாங்கடா.
என்னம்மா மேரி, பஸ் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
என்னண்ணா நீங்க வண்டியே அனுப்பாம?
Good morning sir.
அண்ணா, இவங்க எல்லாம் நான் வரும்போது
முதலே சொல்லிருக்க கூடாதுமா நீ?
என்னடா இது சத்தம்? சரி சரி, ஆளுக்கு எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து மெல்லடா மெல்ல.
வீட்டுக்கு
சரி புறப்படுங்க போ. நீ வாமா.
அம்மா தாயே, ஆழ்முழுங்கி வாய பொத்து. என்னடா அது, ஒரு துணி மட்டும் தனியா கிடக்கு. நம்ம ஊர் பொண்ணுங்க யாருக்கு இவ்வளவு தைரியம் இருக்கு?
யாராவது ஆம்பளை பையன் உள்ள பூந்தி குளிக்கிறானோ என்னமோ.
எதுக்குடா சந்தேகம்? தூக்கி பார்த்தா தெரியுது.
மிஸ்டர், படிச்ச பசங்களா நடந்துக்கிட்டா பல்லு தப்பும்.
இல்லன்னா
32 பல்லு கொட்டும்.
அம்மா திமிர் பெற்ற ராணி, இது பசங்க ராஜ்யம். இங்க பெண்டுக பெண்டுகளா தான் நடந்துக்கணும்.
ஓஹோ, நீதான் ராஜா குரங்கோ? தைரியம் இருந்தா என் துணியை தூக்கி பார்.
தூக்கி பார்த்தா
அப்ப என் வாய் பேசாது, கைதான் பேசும்.
அக்கா கையாவது தமிழ் பேசுமா இல்ல அதுவும் இங்கிலீஷ் தானா?
வார்த்தையை அளந்து பேசு.
அளக்க நாங்க படி கொண்டு வரல, கைவசம் இருந்தா கொடுங்க, அளப்போம்.
நான் மேல வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
நாங்க அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கோம். என்னங்கடா?
ஆமா ஆமா.
படிக்க படிக்க பாவாடை ஏறும்னு சொன்னீங்களே, அக்கா வந்த மறுநாளே பிஏ முடிச்சிட்டாங்க.
ஏ மிஸ்டர், துணியை கீழே போடு.
போடலன்னா ஆம்பளைங்களை பொம்பளைங்க அடிக்கிறது நம்ம ஊர் வழக்கம் இல்ல.
தேவி, செவ்வரியோடிய உன் பாத நகங்களுக்கு உன் உதிரமே சிவப்பானதால் செந்தூர பூச்சிக்கு செலவில்லை. என்ன பார்க்கிறாய்? முதன் முதலில் உன் முகத்தைக் கண்டா மோகம் கொண்டேன். தாளநயத்தோடு ஆடிய உன் தந்த பாதங்களை கண்டதுமே என் மனம் முறிந்து விட்டது. முறிந்த மனதுக்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும். அதை உண்டு நான் கிறங்க வேண்டும். காற்றுப்புக இடமில்லா இறுக்கத்தில் காலமெல்லாம் நாம் உறங்க வேண்டும்.
நான்சென்ஸ்! என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை யார் எடுத்தது?
கேப்பாரத்து கிடக்குதே, பாதுகாப்பா இருக்கட்டுமேனு நாங்க தான் எடுத்து வச்சோம்.
வெப்ப முதுகுல நாலு வச்சா நாகரிகம் தெரியாத ஜென்மங்க.
அம்மா நாகரிகத்தை பத்தி பேசுறாங்க.
நாகரிகத்தை பத்தி ஒரு புஸ்தகம் எழுதுங்கம்மா,
படிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
அரஞ்சேனா?
மறுபடியும் சொல்றேன், ஆம்பளைங்களை பொம்பளைங்க அடிக்கிறது
நம்ம ஊர் வழக்கம் இல்ல.
இடியட்ஸ்!
இடியாப்பத்தை பத்தி எங்களுக்கு தெரியாது.
குடுங்கடா, குடுங்க, எடுத்துட்டு போம்மா.
பசங்களா, நாம இந்தியால தான் இருக்கோமா?
ஆமாண்டா.
நம்ம விச்சுவாடா பேசுறான்.
ஆமாண்டா.
டேய் விச்சு, உனக்கு என்னடா ஆச்சு? காய்ச்சல் கீச்சல் வந்துடுச்சாடா? நல்லா தானடா இருந்த.
டேய், பையன் போதி மரத்தடிக்கு போயிருப்பான், ஞானம் வந்திருக்கான். இல்லடா, வேப்ப மரத்தடி போயிருப்பான், பேய அடிச்சிருக்கேன்டா.
டேய், ஆம்பளை பையா பொம்பளை பையா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கடா.
பொம்பளை பேடா, மோகினி பிசாசு. ஆமா ரைட்டு.
டேய், இவனுக்கு பிசாசு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களே, உண்மையிலே இவனுக்கு மோகினி பிசாசு தானே பிடிச்சிருக்கு.
சிலுவை போட்ட பொண்ண சைட் அடிக்கிறியா? அவன் அண்ணன் பார்த்தா சிலுவையில போட்டு அறைய மாட்டான், இந்த மரத்திலேயே போட்டு அரைஞ்சிருவான். டோய்
சுமாரா, காதலை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்?
காதலை பத்தி நமக்கு என்னடா தெரியும்?
தெரியாதுப்பா, தெரியாது.
தெரியாதுப்பா, தெரியாது. மரமரமா எழுதுமா நீ, அவ உன்னை லவ் பண்ண மாட்டா. அது ஓல்டு ஸ்டைல். மாடர்ன் ஸ்டைல்ல அவ மனசுல எழுதணும்டா, அவ நெஞ்சில எழுது. தாமரை குளத்தில் தங்க கிளியுடன் தம்பிக்கு ஆட்டமடா, அண்ணன் பார்த்தால் ஓட்டமடா.
போதண்டா டேய், போதண்டா.
அண்ணன்
எங்க காதலை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்? அவ எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வர தயாரா இருக்க.
டேய், அவ வசதி உள்ளவடா, விட்டுட்டு வந்துருவா. அவளுக்காக இழக்க உங்ககிட்ட என்னடா இருக்கு?